திருப்பூர் பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ரைட் சைட்லேயே லொக்கேட்டா இருக்கவங்க தாங்க இந்த ஆச்சி தந்தூரி ஸ்பாட். ரெண்டு பரோட்டா சிக்கன் கிரேவி புல் பாயில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும், அதே மாதிரி ரெண்டு நூல் பரோட்டா சிக்கன் கிரேவி ஆம்லேட் பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தொம்பது ரூபா காம்போ ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஆனா இது மட்டும் இல்லைங்க, டிக்கா கபாப் லாலிபப்புன்னு இந்த மாதிரி காம்போலாம் பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. அது இவங்க கொடுக்குற பரோட்டாக்கும் சிக்கன் கிரேவிக்கும் காம்போ அல்டிமேட். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, இவங்க கிட்ட கிரில்லு ஃப்ரெஷ்ஷாவே கிடைக்குங்க. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாவே மசாலாலாம் தடவி சும்மா பக்காவா பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க சொன்ன பிறகு தாங்க இதெல்லாம் பண்ணுவாங்க. மத்த இடங்கள் மாதிரி காலையில வச்சது நைட் வச்சதெல்லாம் இல்லாம நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தாங்க பண்ணுவாங்க. அதனால ஒன் ஹவருக்கு முன்னாடியே நீங்க ஆர்டர் பண்ணிருங்க. இது போக இவங்க கிட்ட நானுமே அவைலபிள் இருக்கு. டிக்கா லாலிபப்பு இதுவுமே நல்லா இருந்துச்சு டேஸ்ட். சோ இவங்களோட காம்போ ஆஃபர்ஸையும் இந்த சூப்பரான கிரில்லையும் நீங்க டேஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த ஆச்சி தந்தூரி ஸ்பாட்டுக்கு விசிட் பண்ணி பாருங்க. உண்மையாலும் நல்லா இருக்குங்க. மேல கான்டாக்ட் நம்பர் தரேங்க, கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் அப்படியே நம்ம Tirupur Explorer பேஜுக்கு ஒரு ஃபாலோ பண்ண தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.